வணக்கம் மக்களே, இன்றைக்கி sunday. இன்றைக்கி ஒரு minivlog தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி நாங்கள் எங்கேயும் வெளியில் போகல, இன்றைக்கி வீட்டில் தான் இருக்க போகிறோம். என் ஹஸ்பண்ட் காலையிலேயே வந்து கடைக்கு போயிட்டு மீனும் இறாவும் வாங்கிட்டு வந்துட்டாங்க. அதனால இன்றைக்கி fishkolambu வச்சு பொரிச்சிடலாம் அப்படின்னு நானும் சமையலை ஸ்டார்ட் பண்ணிட்டேன். நான் வந்துட்டு சமையல் பண்ணுற டைமில் என் பையனை வந்து விளையாட்டில் ஆக்குப்பை பண்ணி வச்சுருந்தேன். ஏன்னா என் ஹஸ்பண்டுக்கு வந்து பின்னாடி நெக் ஸ்ப்ரெயின் ஆயிருந்துச்சு. ஸோ ஃபிசியோதெரபிஸ்டோட ட்ரீட்மெண்ட் இருந்துச்சு, அதனால் அவர் அதுக்கு போயிருந்தார். இன்றைக்கி fishkolambuக்கு முருங்கைக்காய் இல்லை, அதனால் நான் வெண்டைக்காய் தான் யூஸ் பண்ணி பண்ண போகிறேன். ஸோ அதுக்காக 4 வெண்டைக்காவை கட் பண்ணி வச்சுக்கிறேன். ஒரு வெங்காயத்தை சாப் பண்ணி வச்சுட்டேன். தக்காளி எப்பவும் போல் நான் அரைச்சிருவேன். தக்காளி கூட ஒரு 5-6 பல்லு பூண்டையும் போட்டு ஒன்றா அரைச்சிருவேன். அதனால் தக்காளி தனியாக எடுத்து வைக்காமல் நம்ம குழம்போடு சேர்த்து நம்ம உடம்புக்குள்ளே தேவையான சத்துக்கள் போயிடும். ஸோ இதுக்கு தேவையானது எல்லாத்தையுமே லைனாக அடுக்கி வச்சாச்சு. வச்சுட்டு நம்ம சமையலை ஸ்டார்ட் பண்ணியாச்சு. ஸோ ப்ரிப்ரேஷன்லாம் பண்ணிவிட்டு நம்ம ஸ்டார்ட் பண்ணிட்டோம்னா நம்மளுக்கு குக் பண்ணுறதுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். அதனால் நான் குக் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டேன். ஸோ மீன் குழம்புக்கு ஃபஸ்ட்டு வெந்தயம் சீரகம் போட்டுட்டு காஞ்ச மிளகா போட்டுட்டு அதுக்கப்புறம் நறுக்கி வச்ச வெங்காயத்தையும் ஆட் பண்ணிக்கிறேன். வெங்காயம் வதங்கும் போதே வெண்டைக்காவும் ஆட் பண்ணிடுறேன். என் ஹஸ்பண்டும் வீட்டுக்கு வந்துட்டாங்க. வரும்போது எனக்கு ரொம்ப பிடிச்ச அந்த நாவல் பழம் வாங்கிட்டு வந்தாங்க. ஸோ அதை வாங்கிட்டு வந்தோடனே நான் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சுட்டேன். என் பையனுக்கு மிட் மார்னிங்க்கு பாயில்டு எக் தான் கொடுக்க போகிறேன். ஸோ அவனுக்கு இம்யூனிட்டி முன்னாடிலாம் ரொம்ப கம்மியாக இருந்துச்சு. அப்போ டாக்டர் வந்து எக்காவது டெய்லி கொடுங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதனால் ஆல்டர்னேட்டிவ் டேஸில் நான் எக் மட்டும் அவனுக்கு கொடுத்துட்றேன். ஸோ இப்போ வந்துட்டு நமக்கு மசாலாலாம் போட்டு நல்லா வதங்கிடுச்சு. அதனால் நான் ஃபிஷ்ஷை ஆட் பண்ணிவிட்டு கொதிக்க விட்டுறேன். கொதிக்க விடுற டைமில் என் பையனுக்கு முட்டையை கட் பண்ணிவிட்டு அதெல்லாம் மிளகுத்தூளை தூவிட்டு அவனுக்கு சாப்பிட கொடுத்துட்டேன். அவனும் சாப்பிட்டுட்டு இருக்கான். அண்ட் நமக்கு மீன் குழம்பும் ரெடி ஆகிடுச்சு. அண்ட் சைட் பை சைட் நம்ம வந்து மசாலா போட்டு ரெஃப்ரிஜரேட் பண்ணி வச்சுருந்த மீனை வந்து பொரிக்க ஸ்டார்ட் பண்ணியாச்சு. என்னோட சொந்த ஊர் ராம்நாத் டிஸ்ட்ரிக்ட். நாங்கள் மீன் குழம்புல தேங்காய் யூஸ் பண்ண மாட்டோம். என் ஹஸ்பண்டுக்கும் ஆட் பண்ணால் பிடிக்காது. அதனால் தேங்காய் இல்லாத மீன் குழம்பு தான் நான் வைக்கிறேன். அண்ட் இன்றைக்கி நம்மளுக்கு லஞ்ச் வந்து ஒயிட் ரைஸ், fishkolambu. And இந்த ஃபிஷ் பேரை சொல்ல மறந்துட்டேன், இது தேங்காய் பாறை ஃபிஷ். அதுக்கப்புறம் பொரிச்ச மீன் அண்ட் மாம்பழ சீசனுங்கிறனால எங்கள் வீட்டில் மாம்பழம் இல்லாமல் இருக்காதுங்க. உங்கள் வீட்டில் என்ன லஞ்சுன்னு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் எந்த ஊர்னு சொல்லுங்கள். Thank you so much for வாட்சிங்.